நம்ம நினைக்கலாம் அவங்க மேபி செலிப்ரிட்டிஸாக இருக்கிறனால அப்படின்னு. நிறைய பேர் நார்மல் பீப்புள்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த ஃபார்ட்டிக்கு அப்புறமும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நம்ம லைஃப்பில் வந்து நம்ம தேர்ட்டி ப்ளஸ்லேயே வந்து ஐயோ நம்ம ரொம்ப ஓல்ட் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். பட் நிறைய பேர் வந்து சொல்கிறத கேட்குறோம். அவங்களுடைய லைஃப்பில் ஜாப்பனீஸில் இக்கிகாயின்னு நம்ம புக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுலேயும் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய லைஃப் எப்படி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி வந்து அவங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு ஒரு ஹெல்த்தியாக அண்ட் வெல்த்தியாக கொண்டு போகிறாங்க அப்படின்றதையும் கேட்டு பாருங்கள். I hope முடிஞ்சு இந்த புக்ஸ் எல்லாம் முடிஞ்சு அப்படின்னா நம்ம இக்கிகாய் புக்கும் படிக்கலாம், ஓகேவா? ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து ரொம்ப முக்கியமாக உடல் நலம், மனநலம், அப்புறம் வந்து ரிலேஷன்ஷிப், அப்புறம் செல்வம், இதற்கெல்லாம் தான் புக்கு போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம இக்கிகாய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் நாம் அதையும் பார்க்கலாம். ஓகே, வயதாகி விட்டதால் கிடைக்கும் அனுபவ அறிவுக்கும் நன்றி சொல்வதை விடுத்து என்ன செய்வது எனக்கு வயதா